ஓ முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நாளைக்கு சிறப்பான தரமான சம்பவம் ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. அதிரடி மாற்றத்தை நீ கண்கூட காணப்போகின்றாய். நித்தமும் இறங்கும் பொழுது தூக்கம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கும் உனக்கு நான் வாக்களிக்கின்றேன். நிச்சயம் உன் வாழ்க்கையில் மாற்றம் நிகழப் போகின்றது. அப்பா முருகா, நானும் வாழ்க்கையில் சில பேர் முன்னாடி முன்னேற வேண்டும் என்று என்னிடத்தில் வேண்டி நிற்கின்றாய். நிச்சயம் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை உணரப் போகின்றாய். நீ தாழ்ந்து விட்டாய் என்று எண்ணுகின்றாயா தங்கமே? உன் முயற்சிகள் தோல்வியில் முடிந்து விட்டதா? அப்படி என்றால் உன் அப்பா என் மீது முழுமையான பாரத்தை வைத்துவிட்டு இதை கேள். தோல்வி என்பது முடிவல்ல, அது நான் உன்னை உயர்த்தும் நேரத்திற்கு முன் வரும் சோதனை தான். நீ எத்தனை தடவை விழுந்தாலும் தூக்கிவிட உன் அப்பா நான் வருவேன். நீ அழுத தருணங்களை நான் பார்த்து கொண்டிருந்தேன் தங்கமே. அதனால் தான் நான் உன் வாழ்க்கையில் கெட்டது நடக்க போறதை நான் தடுத்து வைத்துள்ளேன். உன் வாழ்விற்கு தேவையான நல்லது நடக்க வேண்டிய நேரத்தில் சரியான நேரத்தில் தரப்போகின்றேன். என் வாழ்க்கையில் ஏற்பட்ட கவலைகளை துரத்தவே நான் இருக்கின்றேன். என் கண் விழியில் உன்னை வைத்து கண் இமை போல உன்னை காத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கையில் மனக்கவலை உனக்கு ஏன்? காலம் கனிந்து வரும், உன் வாழ்க்கையும் பிரகாசமாக மாறும். நீ என் மீது வைக்கும் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. நீ கலங்கினால் என் மனமும் கலங்கும். உன் கரம் பிடித்து வழி நடத்துகின்றேன். யார் மூலம் உனக்கு துன்பம் வந்த பொழுதும் நீ என் மீது கொண்ட பக்தியால் துன்பத்தை வென்று கொண்டிருக்கின்றாய். உன்மேல் காற்றுப்பட்டால் கூட அதில் வரும் தூசியை கூட மேலே ஒட்டவிட மாட்டேன். உனது பக்தியும் உனது நேர்மறை எண்ணமும் உனது நம்பிக்கையும் என்னை ஒன்று சேர கட்டி போட்டிருக்கின்றது. எதை நினைத்தும் கலங்காமல் கண்ணுறங்கு என் கண்மணியே. உன் உறக்கம் உடல் நலத்திற்கும் மனநலத்திற்கும் மிகவும் முக்கியமானது. உனக்கான நல்ல நேரத்தை மிக அருகில் கொண்டு வந்து விட்டேன். நீயும் தயாராக இருக்கின்றாய். எவ்வளவு கண்ணீர் வடித்திருப்பாய், எவ்வளவு முயற்சிகள் செய்திருப்பாய், எவ்வளவு தன்னம்பிக்கை கொண்டிருப்பாய். என்மேல் அன்பு பிள்ளையே, அது அனைத்திற்கும் பலன் கைமேல் தருவேன். இப்பொழுது கண்ணுறங்கு கண்மணியே. உன் உறக்கம் உனக்கு அவசியம். நான் உன் அருகில் இருக்கின்றேன் என்பதை முழுமையாக உணர்ந்து கண்மூடி உறக்கம் கொள். உன் மனதில் உள்ள அத்தனை கஷ்டங்களையும் தூக்கி எறிந்துவிட்டு கண்மூடி உறக்கம் கொள் என் கண்ணே. நீ வாழப்போகிற வாழ்க்கை நீ கனவில் கூட நினைத்திருக்க மாட்டாய். அப்படி ஒரு வாழ்க்கையை நான் உனக்கு அற்புதமாக தரப்போகின்றேன், அன்பளிப்பாக தரப்போகின்றேன். ஒரு இனிமையான வாழ்க்கை உனக்கு தயார் செய்து கொண்டிருக்கின்றேன். நீ இதுவரை பொறுமையாக இருந்ததற்கான பலனையும் பரிசையும் கை நிறைய பெறப்போகின்றாய். அதை கொண்டு சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்த முயற்சி செய் தங்கமே.
நாளை நிச்சயம் ஒரு மாற்றம் நிகழ்ந்து உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.